12th result வந்த அன்னையிலேருந்து எல்லாருக்குமே மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்கிறது, நம்மளுடைய கட் ஆஃபுக்கு எந்த இன்ஜினியரிங் காலேஜில் சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில், அதாவது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட் வழியாகவே ஒரு நல்ல கல்லூரியை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கறது, அதாவது லாஸ்ட் இயர் கட் ஆஃப் எல்லாத்தையும் நம்ம எப்படி வந்து வெப்சைட்டில் பார்க்கறதுன்னு தெரியாமையே நிறைய மாணவர்கள் இருக்காங்க. குறிப்பாக இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் ஒரு தேர்தல் நடந்தால் கூட கடந்த வருடத்துலலாம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு சதவீதம் வாங்கியிருக்காங்க, எவ்வளோ இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறதான் லாஸ்ட் இயரை நம்ம வந்து ஒப்பிட்டு பார்ப்போம். அதே போல தான் நீங்கள் ஒரு இன்ஜினியரிங் காலேஜை தேர்வு பண்ண போற இருந்தாலும் கூட அதுக்கு வந்து லாஸ்ட் இயரோட கட் ஆஃப் எவ்வளோல க்ளோஸ் ஆயிருக்கு, லாஸ்ட் இயர்ல அதோடைய டேட்டா எப்படி இருக்கு, கடந்த வருடங்கள்லாம் எப்படி வந்து அந்த கல்லூரியுடைய கட் ஆஃப் என்பது க்ளோஸ் ஆயிருக்குங்கிறத நம்ம பார்க்க முடியும். இது பார்க்க தெரியாம நிறைய மாணவர்கள் இருந்துட்டு இருக்கீங்க. நீங்க அதை எப்படி பார்க்கறது, ஒரு நல்ல கல்லூரியை எப்படி நம்ம தேர்வு பண்றதுங்கிறது இந்த வீடியோவில் நீங்க டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போறீங்க. ஏன்னா பல லட்சக்கணக்கான மாணவர்கள் இன்ஜினியரிங் கவுன்சிலிங்காக அப்ளை பண்ணிட்டு ஆர்வத்தோட வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வருடம் யார் யாரெல்லாம் உண்மையாக இன்ஜினியரிங் கவுன்சிலிங்க்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கீழே ஒரு லைக் பட்டன் இருக்குல்ல, அந்த லைக் பட்டன்ல உங்களுடைய அந்த ஆதரவை காட்டுங்க. எவ்வளோ பேர் இருக்கீங்கிறத இந்த மக்களே தெரிஞ்சுக்கட்டும். ஏன்னா கவுன்சிலிங்காக ஒரு பெரிய கூட்டமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கிறது அந்த லைக் பட்டன்ல நீங்க காட்டக்கூடிய அந்த லைக்ல தான் இருக்கு. இப்போ நம்ம இந்த வீடியோல எல்லாத்தையும் பார்த்துடலாமா? நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நானும் உங்கள் Trending Tamil Gobi. Hello TTGs. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெப்சைட்ல இதில் பார்க்குறோங்க. இதை பெரும்பாலான மாணவர்களுக்கு பார்க்க தெரியுது. முக்காவாசி மாணவர்களுக்கு இந்த வெப்சைட்ல என்ன நடக்குதுங்கிறது தெரியுது. சில மாணவர்களுக்கு இன்னும் இந்த வெப்சைடே பார்க்க தெரியாம இருக்கிறாங்க. அப்படி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல இன்ஜினியரிங் காலேஜில் சீட்டு கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா இந்த வெப்சைடு வழியாக தான் நம்ம சாய்ஸ் ஃபில்லிங்கு, காலேஜ் போகிறதுலேருந்து எல்லாத்தையுமே இது வழியாக தான் பார்க்குற மாதிரி இருக்கும். நீங்கள் உங்களுக்கு ஆரம்ப புள்ளியிலேருந்தே சொல்லிக் கொடுக்க போகிறேன், நீங்கள் என்னென்னலாம் பண்ணணும், எப்படி இந்த வெப்சைட்டை வந்து பார்க்கணும்னு. அதாவது இப்போ நம்ம சாதாரணமாக உங்கள் ஃபோனில் ஒரு கூகுளில் போனீங்கன்னா TNEAன்னு போட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வெப்சைட்டே வந்துடும். அந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெப்சைட் ஃபுல்லாக வந்துடும். தமிழ்நாடு engineering admission 2025 எல்லாமே உங்களுக்கு வந்துருச்சா? இது வழியா நீங்கள் காலேஜ் இதில் தான் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறீங்க, இதில் தான் காலேஜ் உங்களுக்கு கிடைக்க போகுது, இது வழியாக தான் கவர்மெண்ட் கோட்டா கவுன்சிலிங்கே நடக்க போகுது. இப்போ நம்ம மெயினாக அதில் பார்க்க வேண்டியது, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட் ஆஃப் உங்களுக்கு இருக்கும், கட் ஆஃப் மார்க்ஸ்ன்னு இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அதாவது வந்து ஒரு நீங்கள் ஒரு ஓகே பண்ணுற மாதிரி இருக்கும். அதை ஓகே கொடுத்தீங்கன்னா அடுத்து வந்து ப்ரொசீட் ஆயிரும். அதுக்கப்புறம் ஆஃப்டர் வந்து நீங்கள் உங்களோட வெப்சைட்டுக்குள்ளே போயிருவீங்க. இந்த வெப்சைடு வழியாகவே நீங்கள் அனைத்தையும் தெரிஞ்சுக்கலாம். கடந்த வருடத்தோட ரிப்போர்ட் எல்லாம் எப்படி இருக்கு, லாஸ்ட் இயர்ல உங்களுடைய கம்யூனிட்டிக்கு எந்த கட் ஆஃப்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் கூடுதலான ஒரு விஷயத்த சொல்ல போறேன். கட் ஆஃப் மட்டும் இல்லை, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க்குமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த ரேங்கையுமே நீங்கள் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவுபடுத்துவோம். ரேங்க் என்பது ஜூன் 27ஆம் தேதி வெளியாக போகுது. இப்போ நம்ம வந்துங்க இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா 2024லேருந்து 2024, 23, 22, 21, 20 வரைக்கும் கடந்த 5 வருடத்தோட ரிப்போர்ட்டை நம்ம இதில் பார்த்துக்கலாம். அதே போல் நீங்கள் கட் ஆஃபை வச்சும் பார்த்துக்கலாம், ரேங்கை வச்சும் பார்த்துக்கலாம். ரேங்க் என்பது நமக்கு வந்து ஜூன் 27ஆம் தேதி வெளியாயிரும். அப்போ நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாம் லாஸ்ட் இயர்லாம் எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் நீங்கள் பிரான்ச்சஸ் வைஸும் பார்த்துக்கலாம். நீங்கள் வந்து என்ன பிரான்ச் எடுக்க போறீங்க, சிஎஸ்சி எடுக்க போறீங்களா, கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்க போறீங்களா, இல்லை ஏஐடிஎஸ்ஆ ஏஐஎம்எல்ஆ எதுங்கிறத இதில் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன கோர்ஸ் வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிட்டு அடுத்து உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக்டில் வேணும், அரியலூரில் வேணுமா, கோயம்புத்தூரில் வேணுமா, இல்லை திண்டுக்கல்ல வேணுமா, இல்லை மதுரையில் வேணுமா, இல்லை கோயம்புத்தூரில் வேணுமா அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிங்கன்னா சிம்பிளுங்க, முடிஞ்சு போச்சு, வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து வந்து நீங்கள் இங்கே ரொம்ப கவனமாக கவனிக்க வேண்டியது கவுன்சிலிங் கோடு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு இன்ஜினியரிங் காலேஜுக்கும் கவுன்சிலிங் கோடு ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் அந்த கவுன்சிலிங் கோடை ஞாபகம் வச்சுக்கிட்டா தான் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த கவுன்சிலிங் கோடுமே உங்களுக்கு தெரியணும். அதே சேம் டைம் காலேஜ் பேர், ஒருவேளை உங்களுக்கு காலேஜ் பேர் தெரிஞ்சாலும் காலேஜ் பேரை கொடுத்து கூட நீங்கள் பார்க்கலாம். இதில் காலேஜ் நேம் எல்லா காலேஜுடைய பெயர்களும் இருக்குது. நீங்கள் எந்த காலேஜ் வேணுமோ அந்த காலேஜுடைய கட் ஆஃபை பார்த்துக்கலாம். இதுதான் கவர்மெண்ட் உங்களுக்கு பண்ணியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். இதை நான் முன்னாடியிலேருந்து அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா மாணவர்கள் வெப்சைட்டை பார்த்தே ஆகணும். இப்போ நம்ம வந்து நம்மளுடைய, அதாவது என்ன, நம்மளுடைய சென்னை கேம்பஸ் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி மெயின் கேம்பஸே சும்மா பார்க்கலாம். இப்போ நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியை பார்க்குறோங்க. நம்ம இப்போ உங்களுக்கு மறுபடியும் நம்ம ரீஃப்ரெஷ் பண்ணி பார்க்குறோம். அதில் அண்ணா யூனிவர்சிட்டியில் பாருங்களேன் என்னென்ன கட் ஆஃபுக்கு க்ளோஸ் ஆயிருக்கு. ஓசியில் ஆரம்பிச்சு BC, BCM, MBC, SC, SCA, ST என்னென்னலாம் க்ளோஸ் ஆயிருக்குன்னு நீங்கள் போட்டிருக்காங்களா? இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த ஓசியில் ஒரு பெரிய லெவல் கட் ஆஃப்ல க்ளோஸ் ஆயிருந்துச்சுன்னா அந்த காலேஜ் எல்லாமே மிக மிக சிறப்பான கல்லூரி தான். ஏன் அப்படின்னா ஓசியில் மஸ்டாக ஃபர்ஸ்ட் வந்து ஓசியில் இருக்கக்கூடிய சீட்டு நிரம்பிட்டு தான் அடுத்தடுத்து அவங்கவுங்களுடைய கம்யூனிட்டியில சீட்டு நிரம்பும். அதனால ஓசியில் உள்ள சீட்டு ஒரு 190, ஒரு 180, ஒரு 160, 170க்கு மேலே இருந்தாவே அது எல்லாமே மிகப்பெரிய டாப் காலேஜ் அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஓசிங்கிறது அவ்வளோ முக்கியமான ஒரு இது. நீங்கள் அதனால ஓசியில் நல்ல கட் ஆஃப்ல க்ளோஸ் ஆயிருந்தாவே அந்த காலேஜ் ஒரு தரமான கல்லூரி. அப்புறம் நீங்கள் உங்கள் கம்யூனிட்டிக்கு பார்த்துக்கலாம் என்ன கட் ஆஃபுக்கு வந்து நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து அண்ணா யூனிவர்சிட்டி சிஇஜி கேம்பஸில் பார்த்துக்கலாம். 200 கட் ஆஃப் சிஎஸ்சிக்கெல்லாம் 199.5, 198.5, பிசிஎம், எம்பிசி 199.5 இதெல்லாம் போட்டிருக்காங்கல்ல. இது மாதிரியெல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். சரி சார், நாங்கள் கட் ஆஃபெல்லாம் பார்த்துட்டோம், கட் ஆஃபை வச்சு நாங்கள் வந்து எல்லாத்தையுமே முடிவுக்கு வந்துட முடியுமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு தான் இன்னொரு ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு வச்சிருக்கேன். என்ன ஆப்ஷன்னா, இங்கே வரப்போகிற ஜூன் 27ஆம் தேதி ரேங்க் வரப்போதில் ரேங்க் வந்தோடனே இந்த ரேங்கை கொடுத்து நீங்கள் ரேங்க் அடிப்படையில் பார்க்கலாம். 2024ல் எந்த ரேங்க்ல உங்களுக்கு க்ளோஸ் ஆயிருக்கு இப்போ நம்ம பார்க்குறோம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்கே பார்க்குறோம். நீங்கள் பாருங்களேன், ஓசியில் 44 ரேங்க்லேயே க்ளோஸ் ஆயிருச்சு. ஜென்ரல் ரேங்க்னு ஒன்று உங்களுக்கு கொடுப்பாங்க ஜூன் 27ஆம் தேதி. அப்போ பார்த்தீங்கன்னா அதில் 44 ரேங்க் வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அண்ணா யூனிவர்சிட்டி சிஇஜி கேம்பஸில் சிஎஸ்சி ஓசியில் கிடைக்கும். 83 ஜென்ரல் ரேங்க்ல 83 வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு தான் அண்ணா யூனிவர்சிட்டியில் சிஎஸ்சி கிடைக்கும். பிசிஎம்முக்கு பார்த்துக்குங்க, பிசிஎம்முக்கு 429, எம்பிசிக்கு 138, எஸ்சிக்கு 1018, எஸ்சிஏக்கு 2560, எஸ்டிக்கு 5995. இந்த ரேங்க்குங்கிறது ஜென்ரல் ரேங்க். ஜூன் 27ஆம் தேதி உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. இதை வச்சு நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். ரேங்க் ரொம்ப முக்கியம். ஜூன் 27ஆம் தேதி நம்ம கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நான் ஒரே ஒரு கல்லூரிக்கு தாங்க காமிச்சிருக்கேன். இது மாதிரி நீங்கள் ஓராயிரமான கல்லூரிகளை எல்லாத்தையுமே பார்க்கலாம். இந்த வெப்சைட்ல ஒரு கேள்விகள் உங்கள்கிட்ட இருக்கும், கண்டிப்பாக அது இல்லாமல் இருக்காது. அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். என்ன கேள்விகள் இருக்குன்னா, சில மாணவர்கள் இதை இந்த வருஷம் புதுசாக பார்க்க வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். அது என்ன கேள்வினா, சில பேர் கேட்பீங்க, சார் இங்கெல்லாம் ஒன்றுமே போடாமல் இருக்குதே, எஸ்டிக்கு ஒன்றுமே போடாமல் இருக்குது, சில இடங்கள்ல ஒன்றுமே போடாமல் இருக்குதே, இதெல்லாம் என்ன சார் அப்படின்னு கேட்பீங்க. சில இடங்கள்ல உங்களுக்கு ஒன்றுமே போடாமல் இருந்ததுன்னா அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன நினச்சிக்கணும்னா அந்த இடத்துல சீட்டு இல்லைன்னு அர்த்தம். அதே வேளை உங்களுக்கு இங்கே மாதிரி ஒரு ஸ்டார் மாதிரி போட்டிருந்தாங்கன்னா அங்கே சீட்டு நிரம்பவே இல்லைன்னு அர்த்தம். ஒரு ஸ்டார் மாதிரி போட்டிருந்தாங்கன்னா சீட்டு நிரம்பவே இல்லைன்னு அர்த்தம். இப்போ இதே போல நீங்கள் தமிழ்நாட்டில் உள்ள எல்லாமே, சார் நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு நான் கோயம்புத்தூர்ல படிக்கணும் சார், நான் ஒரு கோயம்புத்தூர்ல டாப்பான காலேஜில் படிக்கணும் அப்படின்னா இப்போ கோயம்புத்தூரை கொடுத்தாச்சு, கோயம்புத்தூரை சூஸ் பண்ணிட்டீங்களா? அதன் பிறகு கோயம்புத்தூர்லேயே ஒரு நான் வந்து சிஎஸ்சி தான் சார் கோயம்புத்தூர்ல படிக்கணும், கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் நான் கோயம்புத்தூர்ல போய் படிக்க போறேன்னா நீங்கள் சிஎஸ்சி கோர்ஸை சூஸ் பண்ணிட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிஎஸ்சி கோர்ஸை சூஸ் பண்ணிட்டீங்களா? சூஸ் பண்ணிட்டு இப்போ நீங்கள் சர்ச் கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான், சிஎஸ்சி வந்து கோயம்புத்தூர்ல எந்தெந்த காலேஜ்லலாம் இருக்குங்கிறது இதில் வந்துடும். நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். நமக்கு வந்து கோயம்புத்தூர்ல பாருங்கப்பா எந்தெந்த காலேஜெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கட் ஆஃப்ல க்ளோஸ் ஆயிருக்கு பாருங்க. GCT college, Coimbatore institute of technology, Anna university regional campus, Rathinam college, இது மாதிரி உங்களுக்கு இதுலேயே நீங்கள் இதில் வந்து புரிஞ்சுக்கலாம். பாருங்களேன், ஓசியில் வந்து 170ல க்ளோஸ் ஆயிருக்கு, 187ல க்ளோஸ் ஆயிருக்குன்னா இது எல்லாமே பெரிய கல்லூரிகள். நீங்க ரொம்ப ஓசியில கேவலமா க்ளோஸ் ஆயிருக்கு, இந்த ஸ்டார் எல்லாம் போட்டிருக்கு பாருங்க, ஸ்டார் எல்லாம் போட்டிருந்தேன்னா சீட்டே நிரம்பல, அந்த கல்லூரியை நோக்கியெல்லாம் நீங்க போகக்கூடாது. அது மாதிரி நீங்க புரிஞ்சுக்கணும். ஓசியில 170 180க்கு மேல க்ளோஸ் ஆயிருந்தனாவே அது பெரிய கல்லூரி, அது சிறந்த கல்லூரி. ஏன்னா என்னதான் இருந்தாலும் நமக்கு ரிப்போர்ட் தான் முக்கியம். வெப்சைட்ல ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் நீங்க பாத்துக்குங்க. இதுல பாருங்க, ஓசியோடைய கட் ஆஃப் பெருசா இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த கல்லூரி நல்ல கல்லூரி. நீங்க எதையும் யோசிக்கவே தேவையில்ல, நீங்களே உட்காந்து வீட்டில் இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கலாம். Doctor Mahalingam Hindustan college, Karpagam college, Kumaraguru college, என்னென்ன கல்லூரிகள் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குது.
எந்தெந்த கல்லூரிகள் வேக வேகமாக கட் ஆஃப்லலாம் பெருசாக நிரம்பியிருக்கு சிஎஸ்சிக்கு நீங்களே பார்க்கலாம். இதில் தான் உங்களுக்கு தெரியுது. இப்போ கிருஷ்ணா காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி 185, ராமகிருஷ்ணாவில் 172, 173, இதெல்லாம் எல்லாமே போடுறாங்க பார்த்தீங்களா? எல்லாமே இதெல்லாம் பெரிய, அதாவது உங்களுக்கு பெரிய கட் ஆஃப்ல க்ளோஸ் ஆன காலேஜோடைய லிஸ்ட். இப்போ கற்பகம் இன்ஸ்டியூட் இது அப்படியே உங்களுக்கு லைனாக வருது பாருங்க. எல்லாத்தோடைய விவரங்களும் இதில் கொடுக்கப்பட்டிருக்குங்க. நீங்கள் இந்த இதில் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். இங்கே பாருங்க, இந்த கேஐடி காலேஜ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் NIRF ரேங்கிங்ல நல்லா இருந்தாங்க, 170க்கெல்லாம் க்ளோஸ் ஆயிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டில் தான் அனைத்தையுமே பார்க்கணும். சார் நான் வந்து சென்னை பக்கம் போகிறேன்னா சென்னை டிஸ்ட்ரிக்டை கொடுத்துக்கலாம். சென்னைங்கிறது சென்னை மட்டும் இல்லை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டம் எல்லாத்துலேயுமே நீங்கள் கொடுத்து உங்களுக்கு தேவையான செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் வேணுமா அப்படிங்கிறத கொடுத்து பார்த்துக்கலாம். சென்னை டிஸ்ட்ரிக்ட்ங்கிறது ஒரே ஒரு அங்கே கம்மியான காலேஜ் தான் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாங்க. இது எல்லாமே வெப்சைட்டில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால இந்த வெப்சைட்டை யூஸ் பண்ண தெரிகிறவன் தான் புத்திசாலி. பார்க்கவே தெரியலைன்னா நீங்கள் ஒரு கோமாளி, ஏமாளி, ஏமாளி, உண்மையான ஏமாளி. அதனால இதெல்லாம் நீங்க பார்க்க தெரிஞ்சுக்குங்க அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். உறுதியாக எல்லா மாணவர்களுக்கும் இது பார்க்க தெரியணும். மறுபடியும் நீங்க இங்க உங்களுக்கு புதுசா வேணும்னா கெட் டீட்டெயில்ஸ்னு கொடுத்துட்டீங்கன்னு வச்சுங்க, ரீஃப்ரெஷ் ஆயிரும். நீங்க ரீஃப்ரெஷ் பண்ணிக்கலாம். நீங்க புதுசா வந்து ரீஃப்ரெஷ் பண்ணிட்டு மறுபடியும் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து கூட எது வேணாலும் கொடுத்து எது வேணாலும் பார்த்துக்கலாம். அதுதான் இங்க உள்ள நிலவரங்க. அவ்வளவுதான். இது வந்து நம்ம ஓவரால் பார்க்கக்கூடிய விஷயம். அதனால மாணவர்களுக்கு நான் மறுபடியும் சொல்றேன், தயவு செய்து இதை போய் நல்லா பாருங்க, பார்த்து புரிஞ்சுக்குங்க. இதுல வந்து இந்த வெப்சைட்டை பார்க்க தெரியாம ஒரு கூட்டமே இருக்கிறீங்க. கண்டிப்பா ரொம்பவே வருத்தமா இருக்குது, நம்ம மாணவர்களுக்கு இதை பத்தி பார்க்க தெரியலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் வந்து இருக்கு. இப்போ உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டல, இது மாதிரி பாருங்க. ஜூன் 27ஆம் தேதி ரேங்க் வந்தோடனே நம்ம ரேங்கை வச்சு பார்த்துக்கலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் வச்சு என்ன மாதிரி இருக்குது, அதே வந்து கோயம்புத்தூர்ல ரேங்கை வச்சு பார்க்கலாம். உங்களுக்கு என்ன கோர்ஸ் வேணும், இப்போ AIDS இருக்கு, AIDS வந்து கொடுத்துட்டேன். கோயம்புத்தூர்ல என்ன காலேஜ் இப்போ நீங்கள் கோயம்புத்தூர்ல ரேங்கோட வந்துடும். ரேங்க் விவரங்களோட கொடுத்தீங்கன்னா ரேங்கோட வந்துடும் டீட்டெயிலாக. இப்போ நம்ம பாருங்களேன், இப்போ AIDS course கொடுத்துட்டோம். இப்போ இங்கே பாருங்க, கோயம்புத்தூர்ல எந்தெந்த காலேஜில் இருக்குது. இப்போ இந்த ரேங்க் போட்டிருக்கிறதெல்லாம் நீங்கள் எப்போ பார்த்துக்கலாம்னா வரக்கூடிய ஜூன் 27ஆம் தேதி இந்த ஜென்ரல் ரேங்க்னு ஒன்று உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அப்போ அந்த ஜென்ரல் ரேங்க் இதில் நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் வந்து இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பிசியாக இருக்கீங்க, பிசியாக இருக்கும்போது வந்து இதில் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கலாம், நமக்கு பெரிய காலேஜில் கிடைக்க வாய்ப்பு இருக்கா. இதெல்லாம் AIDS எந்தெந்த காலேஜ்லலாம் இருக்குது. குமரகுருவில் பாருங்களேன், 5102 ரேங்க்குக்கே, அதாவது ஓசியில் க்ளோஸ் ஆயிருக்கு. இதெல்லாம் நீங்கள் இந்த ரேங்க்கெல்லாம் ஜென்ரல் ரேங்க் நோட் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி தான் வெப்சைட்டை பார்க்கணும். இப்போ எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் கவர்மெண்ட் காலேஜ் பார்க்குறதுனா கூட இதில் பார்த்துக்கலாம். கவர்மெண்ட் காலேஜோடைய கவுன்சிலிங் கோடு எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துக்கலாம். சில மாணவர்களுக்கு கவுன்சிலிங் கோடுனாவே எங்கெங்க இருக்குது, நான் எப்படிங்க கவுன்சிலிங் கோடெல்லாம் தேடுறது அப்படின்னு கேட்பீங்க. நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம். உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்களேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா TNEA புக்லெட்டுன்னு கொடுத்தீங்கன்னு வச்சுங்க. புக்லெட் வந்து முதல் டவுன்லோட் பண்ணிக்கங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். இந்த புக்லெட்டை கொடுத்தோம்னா நமக்கு புக்லெட் ஒன்று வந்துடும், இன்ஃபர்மேஷன் அபவுட் காலேஜ்னு. அந்த இன்ஃபர்மேஷன் அபவுட் காலேஜில் நீங்கள் வந்து இப்போ நான் இது 2021 புக்காக இருந்தாலும் நான் 2024 வந்திருக்கக்கூடிய புக்கை வைக்கிறேன் கீழே. இங்கே பாருங்க இருக்குது, இதனுடைய கவுன்சிலிங் கோடு கொடுத்துருக்காங்களா, TNEA counselling கோடு 1 2 3 4 5 இந்த மாதிரி கவர்மெண்ட் காலேஜில் உள்ள கவுன்சிலிங் கோடெல்லாம் கொடுத்துருக்காங்களா. இந்த கவுன்சிலிங் கோடெல்லாம் நோட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் கவர்மெண்ட் காலேஜோடைய கவுன்சிலிங் கோடெல்லாம் நோட் பண்ணிக்கணும். இது எல்லாத்தையுமே நோட் பண்ணிட்டு இதை வந்து நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். லாஸ்ட் இயரில் எப்படியெல்லாம் க்ளோஸ் ஆயிருக்கு, செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜ் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கலாம். சரியா? Thank you very much. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உண்மையை உரக்க சொல்லுவோம், மாணவர்களுக்கு தெளிவாக சொல்லுவோம். கடந்த வருடத்தோட ரிப்போர்ட்டை பார்த்தா தான் நமக்கு ஒரு உறுதியான தகவல் கிடைக்குங்கிறது உங்களுக்கு இந்த வீடியோல வந்து தெரிஞ்சிருக்கும். Thank you, bye.